இருந்து இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்துருவாங்க சார்.
ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க நீங்க. அவருக்கு பத்து சதவீதம் ஓட்டு கிடைக்குங்கிறீங்க, எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம். ஆனா இருபது எம்எல்ஏ வருவாங்கிறீங்க. அப்படின்னா சில தொகுதிகள்ல அவரு முப்பது சதவீதம் வாக்கு வாங்க வேண்டியது இருக்கும், வின் பண்ற தொகுதிகள்ல. சரியா
இருக்கு. Correct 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 correct. In nutshell பாத்தீங்கன்னா நிஜந்தன், அவருடைய ஓட் பர்சன்டேஜ் நன்னா சொல்ல முடியும். இப்ப நீங்க ஒரு பேப்பரும் பென்சில் இருந்தா எழுதி வச்சுக்கணுங்க. நீங்க பேப்பரும் பென்சில் வச்சுக்கிது எழுதிருங்க. எட்டு பர்சன்ட் ஓட் கட் பண்ணிட்டு வாங்க. அது யார் ஓட்டு கட் பண்ணுவார் தெரியாதுங்க. குறைஞ்சது ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்துடுவாங்க. ஆக மொத்தம் இப்ப இருக்கக்கூடிய இருபதுல இருந்து இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்துடுச்சுன்னா தமிழ்நாட்டுல மாபெரும் ஆட்சி கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க முடியும்.
திமுக மெஜாரிட்டி வராது.
திமுக
திமுக மெஜாரிட்டி வராது.
எவரும் அப்கி பார் சார் சோ கி பார்.